குட்டீஸ், வாங்க நம்ம இந்த வீடியோவில் தமிழர்களின் வீரக்கலைகள் இயல் நான்கு இந்த பாடத்தோடைய book back questions தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சரியான விடையை தெரிவு செய்து எழுதுக. தமிழரின் வீர விளையாட்டுகளுள் ஒன்று. தமிழர்களுடைய வீர விளையாட்டுக்கள் என்னதுன்னு கேட்டிங்கன்னா சிலம்பாட்டம். சிலம்பம் தான் வீரத்துக்கு முதன்மையாக இருக்குது. ஓகேவா? அப்போ சி லா இம் பா இட் டா இம் சிலம்பாட்டம். மஞ்சு விரட்டு என்பதை குறிக்கும் விளையாட்டு ஏறு தழுவுதல். மஞ்சு விரட்டுனா அந்த மாடு வந்து என்ன பண்ணுவாங்க, நல்லா ஓட்டி அப்படியே அடிப்பாங்க. அது வந்து ஏறு தழுவுதலோடைய நம்ம ரிலேட் பண்ணலாம். ஏ ரு தா ழு உ தா இல் ஏறு தழுவுதல். டிக் பண்ணிட்டு எப்பவுமே எழுதுங்க. தற்காப்பு இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது தற்காப்புனா தன்னையே காப்பாற்றிக்கிறது. அப்போ தன் கூட்டல் காப்பு. எல்லாரும் இதை அப்படியே பிரிச்சிருவீங்க. தற்காப்புனா தன்னையே காப்பாற்றிக்கிறது அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. தன் கூட்டல் காப்பு தற்காப்பு. மல் கூட்டல் போர் இச்சொற்களை பிரித்து எழுத கிடைப்பது மற்போர். என்னது? மற்போர். மா இர் போ இர் மற்போர். ஒலிம்பிக் போட்டியில் சேர்க்கப்பட்டுள்ள கலை வில் வித்தை. வில் வித்தை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், ஆர்ச்சரின்னு சொல்கிறோம். அதுதான் நம்ம ஒலிம்பிக்கில் சேர்த்துருக்காங்க. Will we இத்தை வில் வித்தை. ஓகேவா? அடுத்து பாருங்க, கீழ்காணும் சொற்களை சேர்த்து எழுதுக. சிலம்பு கூட்டல் ஆட்டம். இந்த ஆ வந்து நம்ம உயிரெழுத்துக்கள் வார்த்தையினுடைய நடுவில் வராது. அப்போ சி லா இம் பா இட் ட இம் சிலம்பாட்டம். வீரம் கூட்டல் கலை வீரக்கலை. வி ர இ க லை வீரக்கலை. இம்மு வந்து திரிஞ்சு இக்கா மாதிரி இருக்கு, வீரக்கலை. கீழ்காணும் சொற்களை பிரித்து எழுதுக. தனக்கென்று தனக்கு கூட்டல் என்று தனக்கு கூட்டல் என்று தனக்கென்று. கொடைத்திறம் கொடை கூட்டல் திறம் கொடைத்திறம். அடுத்து பாருங்க, காளை. காளை வந்து என்ன வரும்? உளரி உழவு திமில் மூங்கில். காளை வந்து என்ன பண்ணுவாங்க? சிலம்ப உழவத்துக்காக பயன்படுத்துவாங்க, ஏர் உழறதுக்கு. சிலம்பக்கலை உழவு.
சாரி மூங்கில். ஓகேவா? காளை வந்து பாருங்கள் திமிலில் வச்சுக்கலாம். அதுக்கு வந்து அந்த முதுகில் வந்து நல்லா திமிழ் போன்ற பகுதி இருக்கும், அதனால திமிழ். சிறுவாரை கம்பு வளரியில் தான் அதை வச்சுருப்பாங்க. வேளாண்மை வந்து உழவு. ஓகேவா? காளை வந்து உழவாகவும் இருக்கும். ஆனால் இங்கே வேளாண்மை கொடுத்துருக்கறதால உழவு நம்ம மாற்றிட்டு காளைக்கு வந்து திமிழ் இருக்கும், அதை வச்சுக்கலாம். இந்த வீரக்கலைகளில் மேம் ஒர்க் ஷீட் புக்கு வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். அதில் வந்து நம்ம இப்போ வந்து சொல்லிக் கொடுக்குறேன். அடுத்த பேஜில் நம்ம பார்க்கலாம். Thank you.